பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது சும்மா.
நானா சாஹேப் பேஷ்வாவின் அங்க அடையாளங்கள் என ஆங்கிலேயர்கள் ஒரு தகவலை வெளியிட்டார்கள். அவரை பிடித்துக் கொடுத்தாலோ துப்பு தந்தாலோ ஒரு லட்சம் ரூபாய் பரிசு என்று அறிவித்தார்கள் ஆங்கிலேயர்கள் என்று சொன்னீர்கள். அது என்ன தகவல் தாயே? ஆங்கிலேயர்கள் வெளியிட்ட அந்த தகவலை சொல்கிறேன் கேள் மகனே. அவன் பெயர் நானா ராவ் தோண்டோபந்த், தென்னிந்திய பிராமணன். வயது முப்பத்தி ஆறு, உயரம் ஐந்து அடி எட்டு அங்குலம், வெண் சிவப்பு நிறம், கட்டுமஸ்தான வலுவான சரீரம், வட்ட வடிவ முகம், கொஞ்சம் அகலமாக இருக்கும், அகல விரிந்த உருண்டையான கண்கள், சீரான பல்வரிசை, ரோமம் அடர்த்தியாக இருக்கும் மார்பு, நீண்ட மூக்கு, காதுகளில் முத்துக்களும் மணிகளும் கோர்த்த பாலே வளையங்கள், மராட்டாவுக்கான முகவெட்டு, வலதுகால் கட்டை விரலில் வீக்கமும் காயம்பட்ட வடுவும் வெளித்தெரியும். முஸ்லிம்களைப் போன்ற தாடி வைத்திருப்பான். ஆடை அங்கியுடன் இருப்பான். இந்த குறிப்பிட்ட அடையாளங்களுடன் உள்ள நானா சாஹேபுடன் ஒரு காது அறுந்த வேலைக்காரனும் இருப்பான். இப்படி தகவலை வெளியிட்டு நானா சாஹேபின் மனைவி கிருஷ்ணாபாய் குறித்த அடையாளங்களையும் கம்பெனி அரசு விளம்பரப்படுத்தியது. மனைவி நானாராவ் தோண்டோபந்த் தென்னிந்திய பிராமண வகுப்பைச் சேர்ந்தவர். வயது இருபத்தி ஏழு, பெருத்த உடம்பு, குள்ள உருவம், சிவந்த வர்ணம், அகலமான முகம், நீண்ட மூக்கு, வட்டமான கண்கள், முகத்தில் அம்மை வடுக்கள் தெரியும், தலை சாய்த்து நடக்கும் வழக்கம் உடையவர். இப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தி எட்டில் நானா சாஹேப் பேஷ்வா குறித்து பிரிட்டிஷார் விளம்பரப்படுத்தியது பரபரப்பாக பேசப்பட்டது. இத்தனைக்கும் அப்போது ஒரு பெரும் கிளர்ச்சிக்கான திட்டமிடலை ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுதேசிய தலைவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அது குறித்த எந்த விவரமும் ஆங்கிலேயர்களுக்கு தெரியாமலேயே ரகசியம் காக்கப்பட்டது.
ஆங்கிலேயர்கள் இந்த அளவுக்கு அச்சம் கொள்ள காரணமான நானா சாஹேப் பேஷ்வா யார் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அவன் பெயர் நானா கோவிந்த் தோண்ட் பந்த். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கு மே பத்தொன்பதில் நானா நாராயண பட் கங்காபாய் தம்பதிக்கு மராட்டியத்தின் வேணு பகுதியில் பிறந்தார். மூன்றாம் மராட்டிய போரில் ஏற்பட்ட தோல்விக்குப் பிறகு பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அரசால் கான்பூருக்கு அருகில் உள்ள பித்தூருக்கு நாடு கடத்தப்பட்டான். அவனுக்கு பிரிட்டிஷார் ஓய்வூதியம் அளித்தார்கள். அந்த பணத்தில் பெரும் தொகையை தன் குடும்பத்தையும் தனக்கான மிக பெரும் பரிவாரத்தையும் பராமரிப்பதற்காக செலவிட்டு வந்தான் பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ். அந்த நேரம் பெரும் மேதையான தக்காண பகுதி நானா நாராயண பட் பேஷ்வா இரண்டாம் பாஜிராவின் அவையில் அதிகாரியாகச் சேரும் ஆர்வத்தில் தன் குடும்பத்துடன் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்து பித்தூருக்கு வந்தான். இரண்டாம் பாஜிராவின் மனைவியரில் ஒருத்தியின் சகோதரிதான் நாராயண பட்டின் மனைவி. அந்த வகையில் பாஜிராவும் நாராயண பட்டும் சகலைகளாக இருந்தார்கள். தனக்கு மகன்கள் இல்லாத நிலையில் இரண்டாம் பாஜிராவ் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழில் சிறுவனாக இருந்த நானா சாஹேபையும் அவனது தம்பியையும் தத்தெடுத்துக் கொண்டான். ஆனால் வழக்கம் போல தங்களது வாரிசுரிமை இழப்பு கொள்கைப்படி இந்த தத்தெடுத்தலை அங்கீகரிக்க ஆங்கிலேயர்கள் மறுத்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இரண்டாம் பாஜிராவ் காலத்துக்கு பின் அவனுக்கு கொடுத்து வந்த ஓய்வூதியத்தையும் முற்றிலும் நிறுத்தினார்கள். அடுத்த குடும்ப வாரிசான நானா சாஹேபுக்கு ஆங்கிலேயர்கள் ஓய்வூதியம் அளிக்கவில்லை. இந்த நிலையில் அவர்களுக்கு இடையே உரசல் பெரிதானது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.